அல்லேலூயா. அப்ப கடந்த செய்தி நான் அடியேன் வந்து ஆண்டவர் உங்கள் மூலமாக அந்த செய்தியை இங்கே பேசும்படி எனக்கு அனுக்கிரகம் கொடுத்தார். என்ன, மோசே மூலமாக ஆரோனையும் ஆரோனுடைய பிள்ளைகளையும் அவர் பிரித்து எடுத்தார் என்று நாம் செய்தியை கேட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அந்த செய்தியினுடைய பின்னணியான காரணத்தை நாம் இன்றும் என்ன செய்ய போறோம், இன்னும் ஆழமாக நாம் தேடி போக போகிறோம். அல்லேலூயா. அந்த நாளிலே பிரத்யேகமாக ஒரு 10-11 பிள்ளைகள் இங்கே முன்பாக கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் செய்வோம் என்று அர்ப்பணித்தார்கள். அல்லேலூயா. அர்ப்பணித்த பிள்ளைகள் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஊழியத்தை ஆண்டவருக்காக இறுதி நாள் வரை நான் செய்வேன் என்று யாரெல்லாம் தீர்மானம் எடுத்தீங்களோ அவர் இன்னைக்கு பேசின வார்த்தையை உங்களுக்காக சொல்லுகிறார். கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டவர்கள், ஏற்படுத்தப்பட்டவர்கள் மூலமாக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவருடைய பிள்ளைகள், இப்படியாக எந்த சந்ததியெல்லாம் வருகிறதோ அத்தனை சந்ததிகளுக்கும் ஆண்டவர் போதுமானவராய் இருந்து கொண்டிருக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஊழியம் என்று சொல்லும் பொழுது பிரசங்கம் செய்வது ஒரு வகையான ஊழியமாய் இருக்கலாம். ஹல்லேலூயா. இசை வாசிப்பது ஒரு ஊழியமாக இருக்கலாம். பாடுகிறது ஆண்டவருக்கு ஒரு ஊழியமாய் இருக்கலாம். இங்கே அமர்ந்து கொண்டு தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதிலும் இங்கே இணைந்து எல்லாரும் கரங்களை தட்டி ஆராதிக்கிறதும் ஆண்டவருக்கு ஒரு ஊழியம்தான். ஹல்லேலூயா. அதைத் தொடர்ந்து நீங்கள் துதிகளை, ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் ஏறெடுப்பதும் ஆண்டவருக்கு ஊழியம்தான். காணிக்கைகளை கொண்டு வந்து கர்த்தருடைய சபைகளை செலுத்துவதும் ஆண்டவருக்கு ஊழியம்தான். கர்த்தர் செய்த நன்மையை சபையில எழுந்து நின்று வெட்கப்படாமல் கூச்சப்படாமல் எல்லார் முன்பாகவும் சாட்சி சொல்லுவதும் ஆண்டவருக்கு ஊழியம்தான். அது மாத்திரமல்லாமல் சபைகளிலே அன்ன ஆகாரங்கள் ஏற்படுத்தி கொடுப்பதும் ஆண்டவருக்கு ஊழியம்தான். அதற்கென்று நீங்கள் பொருத்தனைகளை செய்வதும் ஆண்டவருக்கு ஊழியம்தான். செய்யப்பட்ட பொருத்தனை மூலமாக அன்ன ஆகாரங்களை ஜனங்களுக்கு இடும் பொழுது இடுவதும் ஆண்டவருக்கு ஊழியம்தான். சாப்பாடு இடப்பட்டு அங்கே சாப்பிட்டு முடித்து எச்சு தட்டோ எச்சு இலையோ அதை பிறக்கி கொண்டு போய் குப்பை தொட்டிலே போடுவதும் ஆண்டவருக்கு உண்மையான ஊழியம்தான். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சுவிசேஷம் வெளியிலே அறிவிப்பதும் ஊழியம்தான். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி கொண்டு வருவதும் ஆண்டவருக்கு ஊழியம்தான். இப்படி ஊழியங்கள் பலதரப்பட்ட வகைகளிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆலயத்திலே கூட்டுவதும், ஆலயத்தை சுத்தப்படுத்துவதும், ஆலயத்திலே பாய்களை விரிப்பதும், சேர்களை ஏற்படுத்துவதும், இப்படி என்னென்னலாம் காரியங்கள் நம்மால் செய்ய முடியுமோ அத்தனையும் ஆண்டவருக்கு ஊழியமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இது எல்லாமே பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே நமக்கு முன்மாதிரியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால பாஸ்டர்கள் மாத்திரமே பெரியவர்கள் அல்ல.
விசுவாசிகளும் ஆண்டவருக்கு முதன்மையானவர்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனாலதான் வெளிப்படுத்தல் விசேஷ புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நீங்க வாசிங்க, உங்களுக்கு காரியங்கள் புரியும். அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து, வேக வேகமாடுங்க, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமக்காக ரத்தம் சிந்தி
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம் இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை
அவருடைய ரத்தத்தினாலே நம்மளை பாவங்களற கழுவி சுத்திகரித்து தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களும் ஆசார்களுமாய் ஏற்படுத்தியிருக்கிறார்.
நம்முடைய பிதாவாகிய ராஜாக்களும்.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவருக்கே வல்லமையும் கனமும் மகிமையும் உண்டாய் இருப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால சபை என்று சொல்லும் பொழுது உலகத்திலே எத்தனையோ சபைகள் இருக்கிறது, எத்தனையோ பிரிவுகள் இருக்கிறது. இந்த உலகத்திலே நாளுக்கு நாள் புதிய பிரிவு சபையாக உண்டாகி கொண்டே இருக்கிறது. இதுவரை உலகத்திலே கணக்கெடுக்கும் பொழுது சுமார் 45,000 கிறிஸ்தவ பிரிவினை சபைகள் உண்டு. அதிலே கத்தோலிக்க திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை, பெந்தகோஸ்து திருச்சபை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உலகத்திலே 800 கோடி மக்களுக்கு அதிலே பிரதானமாக கிறிஸ்தவர்கள் 45,000 பிரிவுகளை கொண்ட திருச்சபையாக அவர்கள் ஆண்டவராகிய தேவனைத்தான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. பல வகையான காரியங்கள் உண்டு, பல வகையான பிரிவினங்கள் உண்டு. உபதேசத்தின் நிமித்தம் பிரிந்து கிடக்கிறார்கள், ஜனத்திற்கு ஜனம் பிரிந்து கிடக்கிறார்கள். பெந்தகோஸ்து திருச்சபை மற்ற சபைகளுக்கு செல்வதில்லை, மற்ற சபைகள் மற்ற சபைகளுக்கு செல்வதில்லை. யாரும் யாரையும் மதிப்பதே இல்லை. கர்த்தர் நம்முடைய சபைக்கு சொல்லுகின்றார், இந்த சபையில நாம் எல்லோரையும் கனம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. பக்கத்துல கையை கொடுத்து நான் என்னை விட உங்களை ஆண்டவர் மேன்மையுள்ளவராக வைத்திருக்கிறார்னு சொல்லுங்களேன். கையை கொடுத்து என்னை விட உங்களை ஆண்டவர் மேன்மை உள்ளவராய் வைத்திருக்கின்றார். உங்களுக்குள்ளே எனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் உங்களுக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னிலும் விசேஷமானவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன்.